திரு நா. பார்த்தசாரதி அவர்களின் கபாடபுரம். நகரணி மங்கலத்தில் பல்வேறு விதமான ஆரவார மகிழ்ச்சிகளெல்லாம் ஓடி ஆடி களைத்த மக்கள் கூடாரங்களிலும் அறக்கோட்டங்களிலும் தெரு திண்ணைகளிலும் மேடைகளிலும் முடங்கிவிட்டனர். சாமக்கோழி கூவுகின்ற நேரமும் நெருங்கி கொண்டிருந்தது. தொலைவிலேயே கடல் அலைகளின் ஓசை கரையோடு மோதும் நேரத்தில் பெரிதாகியும் மற்ற வேளைகளில் அடங்கியும் ஒலித்து கொண்டிருந்தது. பின்னிரவின் இதமான மென்காற்று குளிரையும் மென்மையையும் லேசாக பூசிக்கொண்டு உலா வந்தது. புட்பகத்திலிருந்தும் காவகத்திலிருந்தும் தருவித்து பயிர் செய்து வளர்க்கப்பட்ட முகர்வனம், முகவசீகரம் ஆகிய ஜாதி எலுமிச்சை மரங்களின் பூக்கள் கம்மென்று மணம் பரப்பி அந்த மகேந்திரமலை குன்றுகளை சொப்பனபுரியாக ஆக்கி கொண்டிருந்தது. அடிவயிற்றில் உள்மண்ணின் இரத்தினக்கற்களை விளைவிக்கும் அதே நிலவளம் மேலே பொற்களிலாக மின்னும் எலுமிச்சை பழங்களை கொத்து கொத்தாக வைத்திருந்தது. பூக்களின் வாசனையோடு பழங்களின் வாசனையும் விரவி வந்து அந்த பகுதியில் நடந்து செல்வதே போதை உண்டாக்கும் ஒரு காரியமாக செய்து கொண்டிருந்தது. அங்கங்கே இரத்தினக்கற்களை எடுப்பதற்காக அகழ்ந்து தோண்டப்பட்டிருந்த பெரும் குழிகளில் நீர் தேங்கி இருந்தது கண்ணாடியாக மின்னியது. குழிகளின் அருகே குவிக்கப்பட்டிருந்த கற்களில் பட்டை தீட்டப்படும் இரத்தனமாகிய பெருமை பெறாது கழிக்கப்பட்ட சாதாரண கற்கள் கூட தங்களிடமிருந்த ஏதோ ஒரு நிறச் சிறப்பினாலும் வடிவின் தனித்தன்மையினாலும் நில ஒளியில் பிரகாசமாக தோன்றின. மகேந்திரமலை குன்றுகளில் நீர்வளம் அதிகம். ஈரப்பாங்கான அந்த மண்ணில் கைகளால் அகழ்ந்து சிறு குழி தோண்டினால் கூட நீர் பெருகிவிடும். கிணறுகள் போல் வெட்டப்பட்ட குழிகளில் விரைந்து ஊறும் நீரை உடனுக்குடன் மேலே இறைத்து கொட்டினால்தான் தோண்டுகின்றவர்களுக்கும் கற்களை வாரி பெரிது சிறிதாக சலித்து எடுக்கிறவர்களுக்கும் வசதியாக இருக்கும். அவ்வாறு நீர் இறைத்து கொட்டுவதற்காக மிடா மிடாவாக கவிழ்ந்து கிடந்தன செப்புச் சால்கள். கீழே கோநகரில் விழா நிகழும் காலம் என்பதால் ரத்தினாகாரங்கள் எனப்படும் ரத்தினச் சுரங்கங்கள் இருந்த மகேந்திரமலை குன்றுகள் வெறிச்சோடி இருந்தன. உடம்பில் மண்ணும் சேறும் பட குழிகளில் இறங்கி வேலை செய்யும் பணியாளர்களின் கூட்டம், அவரவர்களுக்கு கட்டளையிடும் இரத்தின வணிகர்களாகிய சீமான்களின் கூட்டமும் இன்றி மகேந்திரமலையே வறுமையாகி போய்விட்டது போல் இருந்தது. அந்த இரவின் ஒடுக்கத்தில் குன்று பகுதியில் எங்கோ நரிகள் ஊளையிடும் ஓசையும் கீழே கடல் ஓசையும் தவிர வேறு ஆரவாரம் ஏதுமில்லை. சிறிது நேரம் மகேந்திரமலை குன்றுகளில் சுற்றிவிட்டு பின் கடற்கரை புன்னை மரத் தோட்டத்தின் பக்கமாகச் சென்று அங்கு தங்கியிருக்கும் பாணர்களும் விரலியர்களும் ஒரு விதமான குறைவுமின்றி தங்கியிருக்கின்றார்களா என்பதை கவனித்துவிட்டு அதன் பின் கோட்டைக்குள் போய் அதில் அரண்மனையை அடையாளம் என்று புறப்படும் போது எண்ணியிருந்தான் இளைய பாண்டியன். ஆனால் மகேந்திரமலை குன்றுகளில் சுற்றிவிட்டு திரும்புவதற்கே அதிக நேரமாகிவிட்டது. திரும்பி வரும்பொழுது தற்செயலாக முடிநாகனிடம் வினாவினான் சாரகுமாரன்.
கோநகரிலோ நமது கடற்கரை பகுதிகளிலோ குறும்பர்களின் தொல்லைகள் இப்பொழுதும் இருக்கின்றனவா? அல்லது அவர்கள் அடங்கி வழிக்கு வந்து விட்டார்களா? முழுமையாக அடங்கிவிட்டார்கள் என்று சொல்ல முடியாது. அவ்வப்பொழுது கடல் குறும்பர்களின் தொல்லைகள் ஏற்படத்தான் செய்கின்றது. கடற்பகுதிகளைத் தவிர கோநகரில் கூட குறும்பர்களின் ரகசிய குழுக்கள் உண்டு. இந்த குழுக்களாலும் அவ்வப்பொழுது கலகங்கள் வரும். பாட்டனாரும் என் தந்தையும் மனம் வைத்தால் இவர்களை ஒரு நொடியில் அழித்து ஒழித்து விடலாம். என் கோநகருக்குள்ளேயே இவர்களை கலக குழுக்களாகவும் கொள்ளையிடுவோர்களாகவும் இன்னும் ஏன் விட்டு வைத்திருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. காரணமில்லாமல் பெரியவர் எதையும் செய்ய மாட்டார். தவிரவும் இந்த குறும்பர்களை பூண்டோடு அழிப்பது என்பது சாத்தியமில்லாத காரியம். கோரை புற்களைப் போல் அழித்து விட்டோம் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கும் பொழுதிலேயே தலையெடுத்து முளைக்கக்கூடியவர்கள் இவர்கள். இவர்களுடைய ஆணிவேரும் மூலமும் எங்கோ ஊன்றி இருக்கின்றன என்பதை கண்டுபிடிக்கவே முடியாது. ஒருவன் அழித்தால் பலர் எந்தெந்த தீவுகளிலிருந்தோ வருவார்கள். குமாரபாண்டியர் நினைப்பது போல இவர்களை அவ்வளவு எளிதாக அழித்து ஒழித்துவிட முடியாது என்று கூறினான் முடிநாகன். பேசிக்கொண்டே அருகருகே வந்ததால் இருவரும் தத்தம் குதிரைகளை விரைந்து செலுத்துவதற்கு இயலவில்லை. கடற்கரை புன்னை தோட்டத்தை அவர்கள் சுற்றிய பொழுது அங்கு தங்கியிருந்த கலைஞர்களின் கூடாரங்கள் அமைதியில் ஆழ்ந்திருந்தன. அந்த பெண் கண்ணுக்கினியாளும் தன் பெற்றோர்களுடன் இங்கேதான் தங்கியிருப்பதாக கூறினாள் என்று ஏதோ நினைவு வந்தவனாக முடிநாகனிடம் கூறினான் சாரகுமாரன். புன்னை தோட்டத்துக்கு அப்பால் கடலோரத்து நீர்க்கழிகளில் கரையிலே வரிசையாக அடர்ந்து செழித்திருந்த தாழம்புதரில் பூக்கள் நிறைய மடல் அவிழ்ந்திருந்ததன் காரணமாகவோ என்னவோ மணம் காற்றில் மிதந்து வந்து புன்னை தோட்டத்தை நிறைத்தது. அந்த பெண்ணை பற்றிய நினைவு கூர்ந்த வேளையும் இந்த தாழம்பூ நறுமணத்தை உணர்ந்த வேளையும் ஒன்றாய் இருந்தது. மங்களத்தை எண்ணி சாரகுமாரன் தனக்குள் வியந்து கொண்டான். அதை அடுத்து புறநகரில் கடைசியாக அவர்கள் புகுந்த பகுதி கடலில் குளித்த முத்துக்களை பல்வேறு வணிகர்கள் திரட்டி வைத்திருந்த கிடங்குகளாகிய பண்டசாலைகள். ஒவ்வொரு பண்டசாலையும் முன்புறம் வீதியை நோக்கிய வாயிலும் பின்புறம் பள்ளத்தில் படியிறங்கினால் அப்படியே கடலில் படகுகள் மூலம் மரக்கலங்களுக்கு ஏற்றி அனுப்ப வசதி உள்ளதாகவும் அமைந்திருந்தன. நகரணி விழாவுக்காக பண்டசாலைகள் மூடப்பட்டு கலகலப்பின்றி இருந்ததனால் அந்த பகுதியும் இருண்டு கிடந்தது. புறப்படும் பொழுது இளைய பாண்டியர் நகர் பரிசோதனைக்கு போய் வர ஆசைப்படுகின்றார், நானும் உடன் போய் வருகின்றேன் என்று பெரியவரிடம் சொல்லிக்கொண்டு அவருடன் அவருடைய அனுமதியுடன் புறப்பட்டிருந்தான் முடிநாகன். அதனால் அவன் நேரமாவதை பற்றி கவலைப்படாமல் சாரகுமாரன் போகின்ற இடங்களுக்கெல்லாம் கூடவே சென்றான். அரச குடும்பத்து கடமைகளை பழகிக்கொள்வது போன்ற எந்த செயலையும் இளைய பாண்டியர் செய்தாலும் கூட பெரியவர் அதை தடுக்க மாட்டார் என்பது முடிநாகனுக்கு தெரியும். விலை உயர்ந்த பெரும் மதிப்புள்ளவையான முத்துக்கள் அடங்கிய பண்டசாலைகள் உள்ள வீதியில் அவர்கள் செல்லும் பொழுது சற்று முன் அவர்கள் இருவரும் எந்த கடற்கொலைஞர்களை பற்றி பேசிக்கொண்டிருந்தார்களோ அந்த கொலைஞர்கள் சிலரை சந்தேகத்துக்குரிய சூழ்நிலையில் சந்திக்க நேர்ந்தது. ஒரு பெரிய முத்து பண்டசாலையின் வாயிலில் அவர்கள் கூட்டமாக நின்றிருந்தனர். இளைய பாண்டியரும் முடிநாகனும் இருளோடு இருளாக அவர்கள் முத்துசாலையின் வாயில் அருகே ஒதுங்கி நிற்பதை பார்த்தும் பார்க்காதவர்களைப் போல குதிரைகளை விரைவாக செலுத்தி கொண்டு தெருவின் மறுகோடிக்கு வந்துவிட்டனர். என்றாலும் தெருக்கோடியில் ஒரு ஓரமாக சிறிது நேரம் நின்று கொண்டு அதை பற்றி தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். கோநகரத்தின் இந்த மங்கள விழாவில் குறும்பர்கள் கொலையோ கொள்ளையோ இல்லாமல் நிறைவடைய முடியாது என்று சொல்லுகின்ற அளவுக்கு இது ஒரு வழக்கமாகவே ஆகிவிட்டது. புறவீதியின் இந்த பண்டசாலையில் உள்ள கொள்ளையை விட இவர்கள் இருக்கும் வசதிகள் போல வேறு வசதிகள் வேறு யாருக்கும் கிடைக்காது. கொள்ளையிட்ட பண்டங்களை அப்படியே பின்புறம் கொண்டு வந்து நிறுத்திய படகில் ஏற்றி கொண்டு கடலுக்குள் போய்விடலாம் என்று முடிநாகன் கூறியதை கேட்டு இளைய பாண்டியருக்கு கொஞ்சம் நெஞ்சம் கொதிக்க ஆரம்பித்தது. முடிநாகன் அப்படி பேசியதும் அவருடைய மனத்துக்கு பிடிக்கவில்லை. இது என்ன முடிநாகா, இந்த சமயத்தில் அதை சொல்வது போல இந்த அரக்கர்களை பற்றி எனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றாயே நீ? இவர்களை தடுக்க நாம் ஏதாவது செய்ய வேண்டாமா? கண்ணால் பார்த்த பின்பும் வாழாவிருப்பது நல்லதல்லவே? இவர்களுடைய கொலையோ கொள்ளையோ இல்லாமல் விழாவை நிறைவடையாது என்று நீ சொல்லுவது போல் நாம் நினைத்து கொண்டு பேசாமல் போய்விட முடியுமா? முடியாது என்றாலும் வேறு என்ன செய்யலாம் குமாரபாண்டியரே? குறும்பர்களுடைய உடலில் ஓடும் குருதியில் ஒவ்வொரு அணுவிலும் கொலைவெறி கலந்திருக்கும். யார் இன்னார் என்று பார்க்காமல் நெஞ்சுக்குழியை நோக்கி வாளை பிடிப்பதுதான் அவர்களின் இயல்பு. பாதுகாப்பு ஏற்பாடுகளோ கருவிகளோ இன்றி வந்திருக்கும் நாம் பலராக கூடி நிற்கும் அவர்களிடம் போய் சிக்கிக்கொள்வது நல்லதென்றா நினைக்கின்றீர்கள்? எப்படி இருந்தாலும் இதை தடுத்தாக வேண்டும். அதற்கு வழி சொல். எந்த வணிகரின் முத்துக்களாயினும் அவை நமது கடலில் விளைந்தவை. அவற்றை நாம் கொள்ளை போக விடக்கூடாது என்று மனம் கூறி பிடிவாதமாக பேசினான் சாரகுமாரன். இதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. இந்த இடத்தில் அதற்கு வாய்ப்பு உண்டா இல்லையா என்பதை இதோ பார்த்து சொல்லிவிடுகிறேன் என்று வீதியின் எதிர்ச்சாரியில் வானளவாக மறித்து கொண்டிருந்த கோட்டை மதிர்ச்சுவரை நிமிர்ந்து பார்த்தான் முடிநாகன். அப்படி பார்த்த மறுகணமே அவனுடைய முகம் மலர்ந்தது. கண்களிலும் நம்பிக்கை ஒளி நிறைந்தது. மேலே கோட்டைப்புற மதிர்ச்சுவரின் உச்சியை பார்த்த பின் திருப்தியோடும் நம்பிக்கை நிறைந்த குரலிலும் இளைய பாண்டியரை நோக்கி, கூறலானான் முடிநாகன். ஒரே ஒரு வழி இருக்கிறது குமார பாண்டியரே. இந்த இடத்தில் இப்பொழுது இந்த அகால வேளையில் நமக்கு பயன்படக்கூடிய உதவி அது ஒன்றுதான். நாம் அவர்களிடம் சிக்கிக்கொள்ளாமல் அவர்கள் நம்மிடம் பயந்து ஓடும்படி செய்ய வேண்டுமானால் இதை தவிர வேறு வழி இல்லை. என்னோடு தயவு செய்து தாமதமின்றி உடனே நான் கூப்பிடுகின்ற இடத்திற்கு குமாரிய பாண்டியரும் வரவேண்டும் என்றான். இத்தனை அவசரமாக என்னை எங்கே அழைக்கிறாய் முடிநாகா? அவற்றையெல்லாம் விவரம் சொல்லி விவாதிக்க இப்பொழுது நேரமில்லை. புறநகரிலிருந்து கோட்டையின் மதில் மேல் ஏறுவதற்குள்ள வழிகளில் ஒன்று இந்த இடத்திலிருந்து மிக அருகிலுள்ள மதிற்புறச் சுவரின் பகுதியில் உள்ளது. இப்படி புறநகரிலிருந்து மதில் மேல் ஏறுவதற்குள்ள வழிகளில் பெரும் கதவும் அந்த பெரும் கதவின் ஊடே அமைந்த சிறிய திட்டிவாசல் கதவும் அவற்றுக்கு காவலாக ஆயுதங்கள் ஏந்திய யவன காவலர் வீரனும் உண்டு என்றாலும் கூட நாம் எப்படியும் அவற்றை கடந்து மதில் மேல் ஏறி ஆகிவிட வேண்டும். ஏறி என்ன சாதித்து விட முடியும்? முடிகிறதா இல்லையா என்றுதான் பாருங்களேன். இருவரும் தத்தம் குதிரைகளை விரைந்து செலுத்தி அந்த இடத்தை அடைந்தனர். குதிரைகளிலிருந்து கீழே இறங்கி படி வழியாக நுழைவாயிலான செப்பு திட்டி வாயில் கதவை தட்டியதும் பூதாகரமான தோற்றத்தை விட கரும் குன்றை போன்ற யவன காவலன் ஒருவன் வந்து கதவை திறந்தான். அவன் கையிலிருந்த தீப்பந்தத்தின் ஒளியில் இளைய பாண்டியர் தனது வலது கரத்தை முன்னீட்டி முத்திரை மோதிரத்தை காண்பித்த பொழுது பயபக்தியுடன் கைகூப்பி வணங்கி வழிவிட்டான் அவன். இளைய பாண்டியனும் முடிநாகனும் உள்ளே நுழைந்து கொண்டு திட்டிவாயில் கதவை மறுபடியும் அடைத்து தாழிட்டு விடுமாறு அவனுக்கு சைகை செய்தனர். அவன் வெளியே நின்ற குதிரைகளை சுட்டி காண்பித்து சைகையால் முடிநாகனிடம் ஏதோ வினவினான். குதிரைகள் அங்கு நின்றால் நின்றுவிட்டு போகட்டும், நீ கதவை அடைத்துவிட்டு உடனே உட்புறமாக தாழிடு என்று முடிநாகன் கடுமையான முகக்குறிப்போடு விளக்கியவுடன் அவன் கனமான செப்பு திட்டி வாயிலை உட்புறமாக தாழிட்டான். அவனை அங்கேயே நின்று கொள்ளச் சொல்லியதுமில்லாமல் நாங்கள் சொல்லுகின்ற வரை வேறு யார் வந்து கதவை தட்டினாலும் திறக்க வேண்டாம் என்பதையும் உணர்த்திய பின்பு இருவரும் மதில் மீது ஏறி அங்கு வீரர்கள் நின்று போர் புரிவதற்காக அமைக்கப்பட்டிருந்த சிறு மேடை போன்ற நீண்ட தளத்தில் பதுங்கி பதுங்கி நடந்து கடற்குறும்புகள் கூட்டமாக நின்ற முத்துப்பண்டகசாலை இருந்த பகுதிக்கு நேர் எதிரே மேலே இருந்த சுவர் பகுதியை அடைந்தனர். நேர் எதிரே கீழே சாலையில் கொலைஞர்கள் நிற்பது மேலிருந்து நன்றாக தெரிந்தது. Thanks for வாட்சிங். Please subscribe.